மக்களவை தேர்தல் பரப்புரைக்கான பணிகளை முடுக்கிவிட்டுள்ளார் அதிமுக இணை ஒருங்கிணைப்பாளரும் தமிழக முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி. தங்களது மெகா கூட்டணியை உடைக்க எதிர்க்கட்சிகள் சதி செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் கூட்டணியை அமைக்கும் பணியை முதலில் தொடங்கியது அதிமுக. அந்த கூட்டணி வலுப்பெற்றதும் எப்படியும் பெரும் தொகுதிகளில் வெற்றி பெற்று விடலாம் என அதிமுக நிர்வாகிகள் களமாட தொடங்கிவிட்டனர். இந்நிலையில் தொண்டர்களை சந்தித்து தேர்தல் ஆலோசனையை தொடங்கியுள்ளார் அதிமுக இணை ஒருங்கிணைப்பாளரும் தமிழக முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி. சேலம் மாவட்டம் ஓமலூரில் அதிமுக அலுவலகத்தில் பாமக தலைவர் GK. மணி அக்கட்சியின் பிரதிநிதிகள் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் நடந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக கூறினார். அடுத்த தேர்தலிலும் பாமக உடனான கூட்டணி தொடரும் என்றும் தெரிவித்தார் முதலமைச்சர்.
இன்றைக்கு மக்களிடத்திலே செல்வாக்கு மிக்க கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து அமைத்த கூட்டணி. இதில் ஒரு சிறு பிரச்சனை கூட வரக்கூடாது. ஏன்னா ஒரு கூட பால் இருந்து ஒரு சொட்டு விஷம் போனால் அந்த பாலே வீணா போயிடும். ஆக நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய கூட்டணியை பார்த்து மிரண்டு போய் அரண்டு போய் என்னென்ன வார்த்தை பேச முடியாதோ அத்தனையும் பேசிட்டு இருக்காரு ஸ்டாலின். அவர் என்ன செய்யணும் தெரியல. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கூட்டணி அமைச்சிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பம் என்றைக்கு கிடைக்காத சந்தர்ப்பம். ஏன்னா நம்முடைய நாடாளுமன்ற அதிக அளவு வெற்றி பெற்றிருக்கிற பொழுது நீங்கள் எதிர்பார்த்தபடி பல பேர் மத்தியில பொறுப்புக்கு வருவாங்க.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ராஜீவ் கொலை வழக்கில் தொடர்புடைய 7 பேர் விடுதலைக்காக ஆட்சியில் இருந்தபோது திமுக எதையும் செய்யவில்லை என குற்றம் சாட்டினார். முன்னாள் MP KC. Palaniswami தலைமை செயலகத்தில் தனது முன்னிலையில் அதிமுகவில் இணைந்ததாக வெளியான தகவலையும் மறுத்தார் முதலமைச்சர்.
ஏங்க, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கே எந்த பட்சியில் எந்த கட்சி பத்திரிகையில் அவரை கட்சியில் சேர்த்தாலும் வந்திருக்குது? எந்த கட்சி பத்திரிகை கொடுத்தோம்? நாங்கள் பேட்டி கொடுத்தோமா? நாங்கள் ஏதாவது தகவல் கொடுத்தோமா? இவர்களுக்கு ஏதாவது ஒரு தீனி வேணும். உங்களை போல் இருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கணும், பத்திரிகை செய்தி வரணும். ஒரு தவறான செய்தி கொண்டு வருவதற்காக இந்த மாதிரி நிகழ்ச்சி. அவர் ஏற்கனவே ஒரு நாடாளுமன்ற பணியாற்றியவர், எங்களை வந்து சந்திக்கிறார். அதில் என்ன தவறு இருக்குது?
ஒருபுறம் கூட்டணி பேச்சுவார்த்தை, மறுபுறம் பரப்புரை ஆலோசனை என தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டத் தொடங்கிவிட்டார் முதலமைச்சர் பழனிசாமி. பிரதிபலன் என்னவாக இருக்கும் என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டும் என்பதே நிதர்சனம். செய்திப்பிரிவு, News 7 Tamil.